உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம் வந்து எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு கெடாயில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் விட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா வேக விடுங்க. வேக விட்டு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே இதை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குக்கு 1/4 லிட்ரு பால் வந்து எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. முந்திரி திராட்சை இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாங்க நம்ம வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து நான் ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் பாருங்கள். அதை வந்து என்ன பண்ணுங்கள், இந்த தோலெல்லாம் நம்ம ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து உரிச்சிடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உரிச்சிருங்க. உரிச்சிட்டு நம்ம என்ன அடுத்தது என்ன பண்ணோம்னா, இந்த கிழங்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக தோல் உரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கேரட் துருவுரல் இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் சீவி இதை வந்து இந்த பக்கம் வந்து சீவிக்கணும். நான் இதை எல்லாமே செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து தோல்லாம் நீக்கிட்டு நல்லா துருவிட்டேன். பாருங்கள், நான் ரெண்டு விதமாக வந்து நான் வந்து துருவி எடுத்திருக்கேன். ஒன்று பெருசுலேயும் துருவியிருக்கேன், சின்ன இதுலேயும் துருவியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எப்படி வேணாலும் துருவிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம நெய் எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த நெய்யிலேருந்து இந்த ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் இதில் வந்து நெய்யை எடுத்துக்கோங்க. ஊற்றிக்கோங்க. இதில் ஊற்றிட்டு நம்ம துருவி வச்சுருந்த இந்த சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து இந்த நெய்யோட நல்லா வந்து வணக்கிக்கோங்க. நான் வணக்கிட்டு காட்டுறேன். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நான் கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கை வந்து கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம பால் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த பாலை வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த பால் வந்து கொஞ்சம் கொதி வரணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து இதை கைவிடாமையே நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கிளறி விட்டே இருங்க. நான் இதை வந்து கொதி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நான் வந்து பால் ஊற்றிருந்தேன் பாருங்கள், அது வந்து இந்த அளவுக்கு வந்து கொதிக்கணும். அதே மாதிரி நான் வந்து பாத்திரம் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக ரொம்பிடுச்சு, அதனால் பாலும் பொங்குனதுனால நான் வேறு ஏனத்தில் வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ வந்து சர்க்கரை எடுத்திருந்தேன் பாருங்கள், இந்த சர்க்கரையை வந்து இதில் அப்படியே ஃபுல்லாக வந்து இது பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. நான் கிளறி விட்டு காட்டுறேன். பாருங்க, நம்ம பால் ஊற்றி சர்க்கரையெல்லாம் போட்டுட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்தோடனே நம்ம வந்து இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். வந்தோடனே நீங்கள் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே நான் வந்து இந்த நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வந்து இதில் வறுத்துட்டேன். இப்போ இதை வந்து இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு சுவையான டேஸ்டான நமக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.